கதை நேரம்.
ஆத்திச்சூடி கதைகள். உண்மை உயர்வு தரும். பொள்ளாச்சிக்கும் பாலக்காடுக்கும் வழியில கொழிஞ்சம்பரா அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமத்துல ஒரு வெள்ளிக்கிழமை இரவு நேரம். அந்த சமயம் மகான் ஒருத்தர்கிட்ட சில வாலிபர்கள் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து நிறுத்தினாங்க. சுவாமி, இவன் எங்க பாடசாலையில திருடிக்கிட்டு இருந்தபோது கையும் களவுமா புடிச்சிட்டோம். இளம் வயதினனாக இருக்கிறதால இவனுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லி இவனை திருத்துங்களேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அந்த இளைஞர்களை பார்த்த இந்த மகானும் கூட, ஆஹா இளைஞர்களே, உங்களை நான் பாராட்டுறேன். இந்த நபரை நீங்களே சட்டத்தை கையில எடுத்து திட்டாமலும் அடிக்காமலும் நேர என்கிட்ட கூட்டிட்டு வந்து நிறுத்தினதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இனிமேல் நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இந்த திருடனை பார்த்த இந்த மகானோ கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாரு. அப்புறம் அந்த வாலிபன் கிட்ட சில நிமிஷம் அன்பா பேசினாரு. ஆனா அவனுக்கு எந்த ஒரு அறிவுரையும் இந்த மகான் அப்ப சொல்லவே இல்லை. அன்புள்ள மகனே, இனி எப்பையும் உண்மையே பேசுவேன் அப்படின்னு எனக்கு ஒரு வாக்குறுதி கொடு அப்படின்னு மட்டும் கேட்டாரு. அந்த இளைஞனும் கூட இந்த மகான் கிட்ட, அப்படியே ஆகட்டும் சுவாமி, இனிமே நான் உண்மையை தான் பேசுவேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். அதுக்கு அடுத்த நாள் ராத்திரியும் வந்துச்சு. இவனோ வழக்கம் போல திருடுறதுக்காக கிளம்பினான். ஆனா அதுக்கு மொத நாள் இந்த மகானுக்கு இவன் வாக்குறுதி கொடுத்தது ஞாபகத்துக்கு வந்துச்சு. இப்ப நம்ம திருட போறோம். திருடிட்டு வரும்போது யாராவது நம்மள பார்த்துட்டா, ஏதாவது கேட்டா நம்ம உண்மையை ஒத்துக்கணுமே. அப்படி உண்மையை ஒத்துக்கிட்டா நிச்சயம் தண்டனை கிடைக்கும். உண்மை பேசணும்னா திருடக்கூடாது. திருடாம இருந்தாதான் நம்ம உண்மை பேசுறவனாக இந்த உலகத்துல வாழ முடியும். அதனால இனிமே நம்ம திருடவே கூடாது அப்படின்னு தன்னோட மனசுல இந்த வாலிபன் உறுதி எடுத்துக்கிட்டான். அன்னிலிருந்து அவன் திருடவே இல்லை. மாறாக நல்லா உழைச்சு வாழ பழகிக்கிட்டான். உண்மை உயர்வு தரும் அப்படிங்கிறத இவன் நாளடைவுல நல்லா உணர்ந்துகிட்டான். நல்லா உழைச்சு உழைச்சு சேமிச்சு அந்த ஊர்லேயே நல்ல ஒரு பெரிய மனுஷனாக வந்தான்.
அப்பதான் தான் இவ்வளோ பெரிய ஆளாக வந்ததுக்கு காரணம் இனிமேல் உண்மையை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு இவன் மகானுக்கு கொடுத்த வாக்குறுதியும், அன்னைக்கு இவனை அவங்களாவே அடிக்காம எதுவும் தண்டனை கொடுக்காம இந்த மகான் கிட்ட கொண்டு வந்து விட்ட அந்த இளைஞர்கள் அப்படிங்கிறதையும் மனசார நினைச்சு பார்த்தான். இதுக்குதான் ஔவையார் ஆத்திச்சூடியில மண் பறித்து உண்ணேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அடுத்தவங்க கிட்ட இருந்து திருடி அது மூலமா வாழாதே அப்படின்னு பொருள். அது மட்டும் இல்லாம பின் நாட்கள்ல எவ்வளவு பெரிய உயர் பதவிக்கு போனாலும் லஞ்சம் வாங்குறதோ, மக்களை ஏமாத்துறதோ, அநியாயத்துக்கு மக்களுக்கு வரி போடுறதோ, இது போல எந்த ஒரு தவறும் செய்யாமல் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு பொருள். சரியா? அவ்வளோதான்.